திருவள்ளூர் அருகே வைக்கோல் ஏற்றி சென்ற லாரி மின் ஒயரில் உராய்வு ஏற்பட்டு தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூர் பெரிய காலனியை சேர்ந்தவர் சங்கர். இவருடைய விவசாய நிலத்திலிருந்து வட மாநிலத்தை சேர்ந்த ராம் என்பவர் தனது கால்நடை பண்ணைக்கு வைக்கோல் கட்டுகளை ஏற்றி சென்ற லாரி சித்தூர் மாவட்டம் பாலனேரி பகுதியைச் சேர்ந்த லாரி டிரைவர் ஆரிப் என்பவர் ஓட்டி சென்ற போது திருப்பாச்சூர் பெரிய காலனி பகுதியில் சாலையின் குறுக்கே தாழ்வாக சென்ற மின்கம்பியின் மீது வைக்கோல் உரசியதால் லாரியில் ஏற்றி சென்று வைக்கோல் முழுவதும் தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனை சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் லாரி ஓட்டுநரிடம் தெரிவித்த போது லாரி ஓட்டுநர் உடனடியாக லாரியை நிறுத்திவிட்டு வைக்கோல் மீது கட்டப்பட்டிருந்த கயிறுகளை அவிழ்த்து விட்டார். மேலும் எரிந்து கொண்டிருந்த வைக்கோல் கட்டுகள் திருப்பாச்சூர் சாலையில் விழுந்தன. அதைத் தொடர்ந்து லாரி முழுவதும் தீ மளமளவென பற்றி எரிய தொடங்கியது. டிரைவர் ஆரிப் சாதுரியமாக லாரியை ஓட்டி சென்று சாலை ஓரம் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் நிறுத்திவிட்டார். அதிர்ஷ்டவசமாக டிரைவர் மற்றும் கிளீனர் ஆகிய இரண்டு பேரும் உயிர் தப்பினார்கள். தகவலறிந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து எரிந்து கொண்டிருந்த லாரி மீது தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இதனால் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் கரும் புகை மண்டலமாக காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியுற்றனர். இச்சம்பவம் குறித்து திருவள்ளூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.